Welcome to Standards YouTube channel.
இன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி ஐந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் உள்ள சந்தையில் ஒரு டன் கேழ்வரகு இன்றைய விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் சந்தையில் கேழ்வரகு வரவு பார்த்தீங்கன்னா ஒரு டன். இவை அனைத்தும் சாதாரண ஃபைன் வகையை சார்ந்தது. ஒரு டன் கேழ்வரகு குறைந்தபட்சம் இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் அதிகபட்சம் இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது நூறு கிலோ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது முதல் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது முதல் ஒரு கிலோ கேழ்வரகு இருபத்தேழு ரூபா தொண்ணூற்றொம்பது பைசாவிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா நாற்பத்தொம்போது பைசா வரை விலை போயிருக்கு. கேழ்வரகின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.